நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்த் கடந்த வருடம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று உயிரிழந்தார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் சோகத்தை கொடுத்தது. அவருடைய உடல் தீவுத்திடலிலிருந்து கோயம்பேட்டில் உள்ள அவருடைய தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டு அரசு மரியாதையோடு பல லட்சக்கணக்கான மக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் மற்றும் திரைப்பட நடிகர் நடிகர்கள் முன்னிலையில் அவருடைய உடல் அரசு மரியாதையோடு அடக்கமும் செய்யப்பட்டது. அடுத்த தின சில தினங்களிலிருந்து அவருடைய உடலுக்கு வெளியூர்களிலிருந்தும் அஞ்சலி செலுத்துவதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் குவிய ஆரம்பித்தன. அப்படி வரும் மக்களுக்கு தினந்தோறும் அன்னதானமும் வழங்கப்பட்டும் வருகின்றது. இன்றளவும் கூட அன்னதானம் தினந்தோறும் வழங்குவதோடு மட்டுமல்லாமல் மக்கள் கூட்டம் இன்றளவும் அலைமோதி கொண்டுதான் இருக்கின்றது. இன்றைக்கி மாசி மகம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இன்றைக்கி மாசி மகம் அப்படின்றதால முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களுக்கு இறந்தவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும், அவங்க என்றைக்குமே வந்து நல்லா இருக்கணும், நம்மளுடைய குடும்பத்தையும் நல்லா வச்சுருக்கணும் அப்படின்றதுக்காக இறந்தவங்களுக்கு வந்து திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று திதி கொடுக்கறது நம்ம தமிழகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயமாகும். இன்றைக்கி அந்த மாதிரி தான் எல்லா புண்ணிய ஸ்தலத்துலேயும், அதாவது காசி ராமேஸ்வரம்னு சொல்லிட்டு எல்லா புண்ணிய ஸ்தலத்துலேயும் இன்றைக்கி இறந்தவங்களுக்கு வந்து திதி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி தான் நம்ம தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் திதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேப்டனுடைய குடும்பத்தார்கள் நினைத்து ஒரு முக்கியமான புண்ணிய ஸ்தலத்தில் வந்து அதுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சுருக்காங்க. அந்த புண்ணிய ஸ்தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த திதி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது சமூக வலைத்தளத்தில் வைரல் ஆகிட்டு வந்துட்டுருக்குங்க. அது என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, திதி கொடுக்கும்போது அங்கே ஒரு சின்னதாக ஓமம் ஒன்று வளர்த்துவாங்க. அந்த ஓமம் வந்து பார்த்திங்கன்னா எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த நெருப்பில் நம்ம தலைவர் கேப்டன் அவர்களுடைய உருவம் வந்து அச்சசலாக அவருடைய உருவத்தை தோற்றமளிக்கும் வரதே வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் தோன்றியிருக்குங்க. அதை பார்த்து அங்கேருந்து அத்தனை பேரும் அதிர்ச்சியில் வந்து ஆழ்ந்திருக்காங்க. என்னடா அது, நம்ம தலைவர் கேப்டன் இப்படி நெருப்பு உருவத்திலே வந்து வந்துட்டாரே, நம்ம தலைவர் கேப்டன் வந்து விஜ ஒரு கடவுள்கிட்டே வந்து போயிட்டாரு அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி தான், கடவுளும் கேப்டனும் ஒன்று அப்படின்ற மாதிரி வந்து அந்த நேரத்தில் வந்து தோன்றி அந்த நெருப்பை அனை அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா அவத்தை வந்து வணங்கி இருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற அத்தனை பேரையும் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அதிசயமான நிகழ்வு அப்படின்ற மாதிரி வந்து அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்குங்க. தற்பொழுது இந்த வீடியோ தான் வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. கேப்டன் அவர்கள் தோன்றி நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு நெருப்பு உருவத்திலே, இனி நம்ம கட்சிக்கு நம்ம கட்சிக்கு வந்து இனி வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையோடு இருக்கிறாங்களாம். நிச்சயமாக நம்ம கேப்டன் அவர்கள் நம்ம தேமுதிக வந்து கைவிட்டுற மாட்டார், கண்டிப்பாக வந்து நமக்கு கை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி அவங்க நம்பிட்டு இருக்காங்களாம். இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளத்தில் வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.